நானும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு எவ்வளவுதான் நான் கத்திக்கிட்டு இருக்கிறதுங்க. ஏங்க, தமிழ்நாட்டில் இன்னைக்கு வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிட்டே வருதுங்க. படித்த இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி வேலை கிடைச்சாலும் தொண்ணூறு பர்சன்ட் மக்களுக்கு வெறும் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் தாங்க கிடைக்குது. இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துல நீங்க வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா, நாற்பது வருஷம் வேலை செஞ்சீங்கன்னா வெறும் தொண்ணூத்தாறு லட்சம் ரூபா தாங்க உங்களுக்கு மிஞ்சும். நைன்டி சிக்ஸ் லேக்ஸ் தான் மொத்தமா நீங்க சம்பாதிச்சிருப்பீங்க நாற்பது வருஷத்துல. முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தா நாற்பது வருஷத்துல ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபா தான் சம்பாதிச்சிருப்பீங்க நாற்பது வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா. அதுல உங்களுக்கு வீட்டு வாடகை, இபி, அதுவே மாசம் பத்தாயிரம் ரூபாய் நீங்க எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வச்சீங்கன்னா நாற்பது வருஷத்துல நாற்பத்தெட்டு லட்சம் ரூபா அதுல நீங்க கட்டியிருப்பீங்க. மீதி இருக்கிறது வெறும் தொண்ணூத்தாறு லட்சம் ரூபா தான். அது தவிர மல்லிகை ஜாமா, அதுக்கப்புறம் கேஸ் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, அது ஒரு பத்தாயிரம் ரூபா வச்சுப்போம் மாசம். நாற்பது வருஷம் நீங்க செலவு பண்ணியிருந்தீங்கன்னா தொண்ணூத்தாறு லட்சத்துல திருப்பி நாற்பத்தெட்டு லட்சம் ரூபா கழிஞ்சிரும். அப்ப மீதி இருக்கிறது வெறும் நாற்பத்தெட்டு லட்சம் ரூபா தாங்க. அதுக்கப்புறம் பெட்ரோலு, அந்த வண்டியோட மெயின்டெனன்ஸ், அதெல்லாம் ஒரு ஐயாயிரம் ரூபா எடுத்துப்போம். அப்படி நாற்பது வருஷம் நீங்க செலவு பண்ணியிருந்தீங்கன்னா அதுல ஒரு இருபத்தி நாலு லட்சம் ரூபா கழிஞ்சிரும். அப்ப மீதி இருக்கிறது வெறும் இருபத்தி நாலு லட்சம் ரூபா தான். அதுக்கப்புறம் பிள்ளைங்களோட எஜுகேஷனு, ஹாஸ்பிட்டல் செலவு, அது தவிர ஏகப்பட்டது இருக்கு, அது ஒரு ஐயாயிரம் ரூபா வச்சுப்போம். நாற்பது வருஷம் பாத்தீங்கன்னா அது ஒரு இருபத்தி நாலு லட்சம் ரூபா. மீதி இருக்கிறது ஜீரோ. அதை தவிர ட்ரெஸ் இருக்கு, நகை இருக்கு, பிள்ளைங்களுடைய கல்யாணம் இருக்கு, டிராவல் இருக்கு, Diwali, Pongal, Christmas, new year, Ramzan, Bakrid இருக்கு, ஏதாவது ஒரு மற்ற நண்பர்களோ உறவினர்களுடைய ஃபங்க்ஷன்னா கிஃப்ட் வாங்கிட்டு போனோம், ஏகப்பட்டது இருக்கு. திடீர்னு வீட்டில் ஒரு எமர்ஜென்சி, பெரியவங்களுக்கு பெற்றோர்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி செலவு. இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனா லட்சங்கள்ல எடுத்து வைக்கணும். ஏற்கனவே ஜீரோ. என்ன பண்ணுவீங்க? எங்க போவீங்க? ஏங்க சொன்னா கேளுங்க. நீங்க ஏதாவது வேலையில இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பார்ட் டைமாவது நல்ல ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல நீங்க உங்களை இணைச்சுக்கிட்டு உழைப்ப போடுங்க. நீங்க நாற்பது வருஷம் அங்க உழைச்சாலும் உங்களுடைய மீதி பேங்க் பேலன்ஸ், உங்ககிட்ட இருக்கிற பணம் ஜீரோ. ஆனா இங்க ஒரு மூணுல இருந்து அஞ்சு வருஷம் நீங்க உழைப்ப போட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே பல நூறு பல ஆயிரம் பேர் இருப்பாங்க உங்களுக்கு கீழே வேலை செய்யறதுக்கு. நீங்க முப்பது வருஷத்துல வேலை செஞ்சாலும் சம்பாதிக்க முடியாததை மூணுல இருந்து அஞ்சு வருஷத்துல நீங்க சரியா முறையா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல வேலை செஞ்சா சம்பாதிக்க முடியும்ன்றதுனால தானே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்க பிள்ளைங்க படிப்புக்காக வாங்கின கடனையும் பிள்ளைங்க கல்யாணத்துக்காக வாங்கின கடனையும் அடைக்கிறதுக்காக ரிட்டையர் ஆகி சந்தோஷமா இருக்க வேண்டிய அந்த வயசுல செக்யூரிட்டி வேலைக்கு போற கொடுமை இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்க. நீங்க ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் உங்க கையில காசு இல்லைன்னு வைங்களேன், ஒரு நாய் கூட உங்களை மதிக்காது. அப்புறம் தானே பிள்ளைங்க.
ஏங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இதுக்கு மேல என்னால உங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்ன்றது தெரியலங்க. வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, அட்டாமினுடைய ப்ரெசன்டேஷனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இவர் தான் நம்ம சிஇஓ ஹேன்கில் பார்க். இவருடைய தாரக மந்திரம், அதாவது அட்டாமினுடைய தாரக மந்திரம் அப்சல்யூட் குவாலிட்டி, அப்சல்யூட் ப்ரைஸ். அதாவது குவாலிட்டி சூப்பராக இருக்கும், கம்மியான விலையில் கொடுக்கறது தான் இவரோட ஆசை. அதுக்கு தகுந்த மாதிரியான கம்பெனி இவர் வளர்த்தி சூப்பராக கொண்டு வந்துட்டுருக்காரு. இந்த கம்பெனியை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். இது ஒரு குளோபல் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. அதாவது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொரியாவில் ஆரம்பித்தது, அதுக்கப்புறம் யூஎஸ்ஏக்கு போய் இன்றைக்கி பதினாலு கண்ட்ரியில் ஆப்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்தியாவுக்குள்ளே இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் நம்ம உள்ளே கொண்டு வராங்க. ஓகே, நம்மளுடைய அல்டிமோட்டிவ் அல்டிமேட் மோட்டிவ் என்ன? எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த ஜாப் எதுக்காக? பணம் அப்படின்னு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம், சரிங்களா? இதுலேயும் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே ரொம்ப இன்னும் கொஞ்சம் அதிகமான உற்சாகம் கிடைக்கும். ஏன்னா இதில் வந்துட்டு சலுகைகள் அதிகம், சரிங்களா? அந்த மாதிரியான விஷயம்தான் நம்மளோட அட்டாமி பிஸ்னஸ் பிளான்லேயும் உண்டு, சரிங்களா? இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஈக்குவலன் டு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். ஓகேங்க, கொரியன் கவர்மெண்ட்டு நம்ம கம்பெனியில் one of the share holder, அதாவது செவன்ட்டி பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டர்னே வச்சுக்கோங்களேன், சரிங்களா? இந்த கம்பெனியில் நம்ம இணைஞ்சு நம்ம வேலை செய்யும்போது ஆறு மாதத்துலேருந்து ஒன் இயர்க்குள்ளே நம்ம மினிமம் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே நம்ம கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். அதுக்கப்புறம் மூணுலேருந்து அஞ்சு வருஷத்தில் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆயிடலாம். கவர்மெண்ட் ஜாப்னா கூட நீங்கள் முப்பது வருஷமாவது குறைஞ்சது வேலை செய்யணும், சரிங்களா? ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீங்கள் செட்டில்மெண்ட் ஆகி நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆயிடலாம். அதுதான் இந்த கம்பெனியோட சூப்பரான விஷயம். வாங்க எப்படி என்னங்கிறத பார்ப்போம். ஓகேங்க, இப்போ இதுதான் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஹப். அதாவது நம்ம ப்ராடக்ட் எங்கே தயாரிக்கிறோம்? கோல்மாருங்கிற இண்டஸ்ட்ரியில் தான் தயாரிக்கிறோம். இதுக்கு கேரி அப்படிங்கிற அட்டாமிக் எனர்ஜி ரிசர்ச் இதுதான் வந்துட்டு இவங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க. இங்கே தான் ஃபார்முலாஸ் கண்டுபிடிச்சி கோல்மாருங்கிற இண்டஸ்ட்ரியில் தயாரித்து நம்ம அட்டாமி மூலிமா வெளியே சேல் பண்ணுறோம், அதாவது மார்க்கெட் பண்ணுறோம். இதுதான், ஓகேங்களா? இந்த இதில் பார்த்தீங்கன்னா கேரி அப்படிங்கிறதுல நம்ம வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் ரிசர்ச் சென்டர் இருக்குது, சரிங்களா? அதாவது நாசாக்கு அப்புறமே நம்மளது தான் செகண்ட் லார்ஜஸ்ட் ரிசர்ச் சென்டரு. இதில் பதினோரு லெபார்ட்ரி இருக்குது, நாலாயிரம் சயின்டிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க, ஆயிரத்தி ஐநூறு பிஹெச்டி ஸ்காலர்ஸ் இருக்காங்க, இருபத்தஞ்சாயிரம் ரிசர்ச் பேஸ்டு ஃபார்முலா தயாரிச்சிருக்காங்க இந்த கர்னிங் க க கையறிங்கிற இண்டஸ்ட்ரி மூலியமாக, சரிங்களா? ப்ளஸ் நூற்றி இருபது ப்ளஸ் பேட்டன்ட் ப்ராடக்ட் இருக்குது, சரிங்களா? இத்தனை விஷயம் சேர்ந்தது தான் இந்த அட்டாமி அப்படிங்கிறது. இந்த அட்டாமி அப்படிங்கிறது கொரியன் கவர்மெண்ட்டோட செவன்ட்டி பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டர், சரிங்களா? அவங்க கொரியன் கவர்மெண்ட் வந்து ஷேர் ஹோல்டராக இருக்காங்க செவன்ட்டி பர்சன்டேஜ். இந்த கோல்மார் அப்படிங்கிறது வந்துட்டு கொரியன் கவர்மெண்ட்டோட இந்த ப்ராடக்ட் தயாரிக்கிற இண்டஸ்ட்ரி, ஓகேங்களா? இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக பார்ப்போம், ஓகேங்க. இந்த கோல்மார் வந்துட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய மேஜர் எம்எல்எம் கம்பெனி, அதாவது டைரக்ட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனிஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த கோல்மார் தான் இன்க்ரீடியன்ட் சப்ளை பண்ணுறாங்க. ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து இன்க்ரீடியன்ட் சப்ளை பண்ணுறாங்க, ஓகேங்களா? அப்படிப்பட்ட பெரிய ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனத்தில் தான் நம்ம இன்றைக்கி வேலை செய்ய போகிறோம், சரிங்களா? ஓகேங்க. இப்போ நீங்கள் போயிட்டு கூகுள் சர்ச் பண்ணுங்கள், டாப் எல் எம்எல்எம் இன் ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கம்பெனி தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது, சரிங்களா? இதுதான் வந்து நம்ம கம்பெனி வந்து முதல் இடத்துல ஜப்பானில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏஷியாவில் டென்த் பிளேஸில் இருக்குது. இப்போ நம்ம கண்ட்ரி வந்து இன்றைக்கி வளர்ந்து வர கம்பெனி, ஓகேங்களா? நாளைக்கு எல்லாத்தையுமே ஓவர்டேக் பண்ணி நம்பர் ஒன் வர்றதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இதனுடைய பிஸ்னஸ் பிளான் அந்த மாதிரியான விஷயம், சரிங்களா? அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம், ஓகேங்களா? இப்போது கம்பெனியில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது, ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, காஸ்மெட்டிக்ஸ் இருக்குது, டென்டல் பர்சனல் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நானூறு ப்ராடக்ட்டுக்கு மேலே நம்ம கம்பெனியில் இருக்குது. அது போக இருபதாயிரம் ப்ராடக்ட் வந்துட்டு இன்னும் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்துடும். எல்லாமே பேட்டன் ரைட் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லலாம், சரிங்களா?
Welcome to Atomy. You deserve to feel good about yourself and about life. Well-being is a way of daily life, which is why Atomy products are of the highest quality and best value. Made with love. Packaged with the environment in mind. Help the communities that use them. Used by tens of millions of customers worldwide. Because they discovered Atomy's secret. Founded in Korea in twenty oh nine, Atomy is now established in many countries across four continents. And in twenty twenty-one, Atomy is coming to the U K. Absolute quality, absolute price. Atomy you can trust.
And it went like.